இரண்டரை மணி நேரம் எதை பற்றியுமே யோசிக்காமல் சிரிச்சுட்டு வர்றதுக்கு உண்டான படம்.
இப்போ உள்ள படங்களை வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயிசம் படங்கள் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் ரசிக்க மாட்டாங்க. காதலிக்க நேரமில்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் உள்ள
காதல் இருக்கு, அது இல்லை. இன்னும் வெற்றி கண்ட ஒரு பெரிய படம். பழைய பெங்களூர் சென்னை கலாச்சாரத்தை வந்து பெண்களுடைய மனநிலை ஆண்கள் இல்லாமல் தான் பள்ளிக்கூடத்தில் அவன் படக்கூடிய சிரமங்களை
பழைய காதல் இருக்கா படத்தில்? தூங்கிறதுக்கு நேரம் இல்லை, எந்திரிக்கிறதுக்கு நேரம் இல்லை, மெசேஜ் இருக்கா?
இது எல்லாத்துக்குமே பொழுதுபோக்கு சினிமான்னு சொல்லவும் முடியாது.
காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து
வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான
அப்போ குடும்பத்தோடு அந்த படத்தை பார்க்கலாம்.
திருமணம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டே ஆடியன்ஸோடைய விருப்பம் ஏன்னா
பரதேசி பலமான மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஈக்குவலான பலமுள்ள ஆள்கள்கிட்ட மோத மாட்டாங்க.
உண்மையிலேயே அது நாகேஷ் சார் வந்து அவர் ஒரு லெஜெண்ட் ஆச்சு. வந்துச்சு வந்துச்சு திருப்பி.
யாருக்கும் எப்போதும் எதற்கும் எந்த இடத்திலும் தலை வணங்கான். வணக்கம்.
வணக்கம் நேயர் எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் நல்லா
பொங்கல்லாம் நல்லா செழிப்பாக முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடந்த வாரம் பொங்கலுக்கு ஒரு ஒரு பொங்கலுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம நண்பர்களெல்லாம் சந்தித்து பழைய காலத்து நம்ம நைன்டிஸ் தொண்ணூறுகளில் வந்து பொங்கல் நம்ம வந்து எப்படி கொண்டாடணும், அப்போ இருக்கக்கூடிய பொங்கலுக்கும் சினிமாவுக்குமான அந்த தொடர்பு, அதை பற்றி நம்ம வந்து நிறையா ஷேர் பண்ணிட்டோம்.
தொடர்புகள் பேசணும், அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டோம்.
நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணோம். இப்போ பொங்கல் முடிஞ்சிருக்கு. பொங்கல் முடிஞ்சு ஒரு ஒரு நாள் தான் ஆகுது, மூணு நாள்.
ஒரு நாள் தான் அது கண்டிப்பாக.
ஆமாம், இன்னும் முடியலைன்னு சொல்லணும். சிறு வீட்டு பொங்கல் அதெல்லாம் அந்தந்த நாட்கள் வரும்போது நிறையா பேர் வீட்டில் வந்து அதெல்லாம் முடித்து ஃபினிஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாமே வந்து பொங்கல் விழா தான் அது. எப்படி இருந்துச்சு நம்ம கடந்த மூன்று நாள் பொங்கல் உங்களுக்கு, உங்களுடைய அனுபவம்?
சென்னையே வந்து காலியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வந்து தன்னுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்பிட்டாங்க. அதனால் சென்னையே வெறிச்சோடிச்சு அப்படிங்கிற மாதிரியான சில விமர்சனங்கள் வீடியோக்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் வைரலாக சும்மா ஒரு நகைச்சுவையாகவே பார்த்தேன். அந்தளவுக்கு பொங்கலுக்காக வந்து தன்னுடைய சொந்த ஊர்களுக்கு வந்து பொதுமக்கள் முழுமையாக வந்து அதுவும் தென் மாவட்டத்தில் திருநெல்வேலியில் வந்து பொங்கலுடைய திருவிழா வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக மக்களுடைய எழுச்சியை பார்க்க முடிஞ்சது. அது நம்ம திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் தாலுகாவில் நடந்த நேற்றைய அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து சோசியல் மீடியாவில் வந்து பயங்கர வைரலாக இருக்குது.
சோசியல் மீடியாவில் அதான் வந்து பயங்கர ட்ரெண்டிங்,
அந்த அளவுக்கு வந்து பொங்கல் கொண்டாட்டம் வந்து மக்கள் மத்தியில் நிறைய இருக்குது. நம்ம எயிட்டிஸ் நைன்டிஸை பற்றி நம்ம பேசும்போது வந்து அன்றைக்குள்ள காலத்தில் வந்து சினிமா மட்டும்தான் பொழுதுபோக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இதாக இருந்தோம். இப்போ மக்களுக்கு வந்து பொழுதுபோக்குகளுக்கு நிறைய விளையாட்டு போட்டிகள் நிறைய வித்தியாச வித்தியாசமாக நேற்றுக்கு ராதாபுரத்தில் உள்ளதை வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆகாத காரணமே பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ரொம்ப யோசித்து யோசித்து அதில் எப்படிலாம் அதை அடுத்த கட்டத்துக்கு போகலாங்கிறக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்து ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
விளையாட்டு போட்டிகள் அதையும் ட்ரோல் பண்ணியிருந்தாங்க.
கண்டிப்பாக ஆமாம், அது வந்து நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ அதிகமாக ட்ரோல் ஆகும் அப்படிம்பாங்க. இப்போ எல்லா விஷயமுமே வந்து ட்ரோல் ஆகணுங்கிறதுக்காண்டியே சில விஷயங்களை வந்து
சந்தோஷம் மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய வந்து விளையாட்டு போட்டிகள் கூட வந்து ட்ரோல் ஆகுது.
ட்ரோல் ஆகிட்டு வச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
கண்டிப்பாக
படங்கள் என்ன படம்லாம் பார்த்தீங்க நீங்கள்?
படங்கள் பொங்கல் வெளியீட்டில் வந்து பொங்கல் வெளியீட்டில் வந்து நம்ம பத்து வருஷத்துக்கு அப்புறம் வெளியே வந்திருக்கிற விஷால் அவர்களுடைய மதகஜ ராஜா சுந்தர் சி இயக்கத்தில் வந்து எம்ஜிஆர் அப்படின்னு முதல்ல பேர் சுட்டப்பட்டு அதில் ஏகப்பட்ட தடைகள் வந்ததுனால திருப்பி வந்து அதை பத்து வருஷமாக வெளியிட முடியல.
ம்
இப்போ வந்து திரும்ப அதை மதகஜ ராஜாவே படம் வெளியே வந்திருக்கு. ஆனால் இன்றைக்குள்ள சூழலில் வந்து ஒரு நகைச்சுவை கலந்த சுந்தர் சி ஃபார்முலா, அந்த ஃபார்முலாவை அவருக்கு உண்டான கிளாமர் காமெடி அப்படிங்கிறத வந்து மையமாக வச்சு ஒரு இரண்டரை மணி நேரம் எதை பற்றியுமே யோசிக்காமல் சிரிச்சுட்டு வர்றதுக்கு உண்டான படம்.
ம் ம்
கான்செப்ட் ரீதியாக வேறு எதையுமே நம்ம வந்து பார்க்கக்கூடாது. குடும்பமாக போனோம்னா சிரிச்சுட்டு வரக்கூடிய ஒரு படம், அது பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெண் இயக்குனர் கிருத்திகா உதயநிதி அவர்களுடைய இயக்கம் ப்ளஸ் ரெட்ஜன் மூவி தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய ஜெயம் ரவி நடித்த காதலிக்க நேரமில்லை. காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு வெற்றி கண்ட ஒரு பெரிய படம், பழைய படம்.
பழைய பழைய சினிமா.
அதே நேமில் வந்து ஒரு இன்றைய காலகட்டத்திற்கு இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய ஒரு சென்னை கலாச்சாரம்னு சொல்லவா, இல்லை வந்து சிட்டியுடைய ஐடி இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுடைய மனநிலையை மையமாக வச்சுருக்கக்கூடிய படம்னு சொல்லலாம். இன்றைய வாழ்வியலை வந்து ஒரு அது ஒரு விதமான ஒரு கோணத்தில் வந்து அழகாக சொல்லியிருக்கக்கூடிய காதலிக்க நேரமில்லை படம் பார்த்தேன்.
பொழுதுபோக்கு சினிமா தானா இல்லை ஏதாவது மெசேஜ் இருக்கா?
பொழுதுபோக்கு சினிமான்னு சொல்லவும் முடியாது.
ம்.
ஆனால் நிறைய கேரளா சாயலில் கேரளா சினிமாக்கள் மட்டும்தான் இந்த மாதிரியான கொஞ்சம் தரமான படங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே தரத்தில் இருந்தது. ஆனால் எல்லாத்துக்கும் பிடிக்குமா, எல்லாரும் பேசலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டு. ஆனால் அது வந்து ஒரு பெண்ணால் அந்த தயாரிக்கப்பட்ட அந்த படம்ங்கும்போது அது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம்.
யாருக்கான பிரச்சனைகள் அந்த படத்தில்? பெண்களுக்கான பிரச்சனை பேசியிருக்காங்களா, ஆண்களுக்கான பிரச்சனை பேசியிருக்காங்களா?
பெண்கள் ஆண்
காமனாக இன்றைய கால இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் உள்ள வாழ்வியல.
இல்லை, இன்றைக்கி இருக்கக்கூடிய சிட்டி கல்ச்சரை மையமாக வச்சு தான் பெங்களூர் சென்னை கலாச்சாரத்தை வந்து அதில் அழகாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. பெண்களுடைய மனநிலை ஆண்கள் இல்லாமல் எப்படி நம்ம வந்து தனியாக வாழலாம், குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிறத மையமாக வச்சு உள்ள கதை.
ம். ஓ,
ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் வந்து அதில் வந்து அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஆனால் கடைசியில் வந்து ஆண் துணை இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிறத வந்து அழகாக அதை முடிச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஒரு தந்தை பெயர் தெரியாத ஒரு குழந்தை சமூகத்தில் என்ன கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத கொஞ்சம் அவனுடைய அந்த பையனுடைய பார்வையில் அழகாக பள்ளிக்கூடத்தில் அவன் படக்கூடிய சிரமங்களை சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் என்கிறவ வந்து வெளியே ஏதாவது ஒரு பிரச்சனை போயாச்சுன்னா முதல்ல உன் கணவர் யார், கணவர் டைவர்ஸ்னால் அது என்ன ஏது காரணங்கள், இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து அதை ஒரு விதமாக ஒரு காமிச்சிருக்காங்க. அந்த படத்தை வந்து அதான் சொல்லும்ல, பேச மறுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டை வந்து அழகாக எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் தான் படத்தில் வந்து.
காதல் இருக்கா படத்தில்? ஏன்னா படத்தோட தலைப்பு வந்து காதலிக்க நேரம் இல்லை.
அதை
இன்றைக்கி சொல்ல போயாச்சுன்னா இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு நேரம் இல்லை, எந்திரிக்க நேரம் இல்லை,
எல்லாத்துக்குமே வந்து எல்லா நேரத்தையும் வந்து இன்றைய பொழுதுபோக்கு சாதனங்கள் வந்து கையில் எடுத்துக்கிட்டு அதனால் மற்றதுக்கு வந்து நேரங்கள் வந்து ஒதுக்கிட மாட்டேங்காங்க.
வேலை செய்யக்கு நேரம் இல்லை. ம் ம் இந்த காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற தலைப்பில் எடுத்ததுனால வந்து காதலை பற்றி எந்த அளவுக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து
காதல் இருக்குது, அது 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 ஒரு விதமான காதல். ம். அதை ஜீனை மையமாக வச்சு இது பண்ணியிருக்காங்க. தான் ஆடலைனாலும் தான் சதா ஆடும் அப்படிங்கிறத வந்து அதை ஒரு வேற ஒரு தளத்தின் மூலியமாக சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு அந்த காதல் காதல் அன்பு தானே. அந்த அன்பு வந்து அது எப்படி வந்து அது நம்மளே வெறுத்தாலும் அது நம்ம சில விஷயங்களை வந்து நம்மளால் அதை தாண்டி போக முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அப்போ குடும்பத்தோடு அந்த படத்தை பார்க்கலாம்.
குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு வந்து யோசிக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு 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 ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வேணுமா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்.
ம்
உண்மையிலேயே வந்து ஒரு டச்சிங்கான படம் தான் நான் சொல்லுவேன்.
ம் மற்றபடி வணங்கான் நீங்கள் பார்த்தீங்களா?
வணங்கான் படம் பார்க்கணும், இனிமேல் தான் பார்க்கணும்.
நான் வந்து வணங்கான் படம் பார்த்தேன் இந்த பொங்கலுக்கு.
தரிசனம் ம்
ஏன்னா வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலா சாரோட மூவி வந்து வெளியில் வந்திருக்கு.
ம்
அந்த பாலா சார் படத்தில் வந்து இப்போ அதில் வந்து அவரை பற்றின நிறையா சமூக வலைதளங்களை வந்து தவறான தகவல் வந்து அவரை பற்றி பரப்புறதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வேண்டாதவங்களோ இல்லைன்னா அவரை பிடிக்காதவங்களோ அதை வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க.
அதிகமாக வந்துட்டு
அவருக்கு வந்து அந்த சினிமா ஐடியா போச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்து போதை வஸ்துகளுக்கு வந்து அடிமையாக இருக்கார், அப்படி இப்படின்னு சொல்லி அவரால் இனிமேல் வந்து படம் வந்து பழைய மாதிரி பாலா அப்படிங்கிற நேம் கொண்டு வரது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்து அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும்.
தனிமையாயிட்டார் அப்படிங்கிற
அது படம் பண்ணாலும் வரும், படம் பண்ணாட்டாலும் வரும். அது இந்த படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த எதிர்பார்ப்பு கடுமையாக சினிமா ரசிகர்களுக்கு இருந்தது, நிறைய இருந்தது.
இருந்துச்சு இருந்துச்சு நிறைய இருந்துச்சு.
ஆனால் அதை
ஏற்கனவே சூர்யா இதில் நடிக்கிறதா இருந்து பாதியிலேயே நடித்து பாதியிலேயே ட்ராப் ஆகி அருண்குமார் நடிச்சிருக்கிறார் இல்லையா?
ஆமாம் அது அது வந்து அது அவங்களுக்குள்ளே வந்து அது ப அது நடந்த பாலா டுவெண்ட்டி ஃபைவ் விழாலே வந்து அதை பற்றிலாம் வந்து லேசாக அவங்க வந்து பேசியிருந்தாங்க.
பேசியிருக்காங்க. ஆமாம்,
ஆனால் சூர்யா அந்த படம் பண்ணியிருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம். ம். சூர்யா ம்
சூர்யா பண்ணியிருந்தால், ஏன்னா சூர்யாவுக்கு வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா படங்கள் வந்து
சூர்யா வந்து அது படம் நந்தா சாயல்லே இருக்குது அப்படிங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணார் அப்படின்னாங்களா? அது மாதிரி.
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது.
ம்.
ஏன்னா பாலா சினிமா அது அவ்வளோதான்.
ஆ ஆ
நீங்கள் பாலா படம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சேது, ப நந்தா, பிதாமகன், அவன் இவன் எல்லா படமுமே பார்த்திங்கன்னா அது வந்து பரதேசி எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொட்ட மேட்ரு எல்லாமே தொட மாட்டார்.
ம் இதான் மகன் பரதேசி. ம். ஓ.
ஸோ இந்த படத்துக்கு அந்த மாதிரி ஒரு விஷயந்தான்.
ஆனால் கொஞ்சம் படங்கள் வந்து கொஞ்சம் ட்ரையாகவே இருக்கிற மாதிரியான காட்சிகளாகவே இருக்கிற மாதிரி.
கிடையாது கிடையாது. இன்டர்வல் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா படத்தில் வந்து நல்ல நகைச்சுவை, பொழுதுபோக்கு அம்சங்கள் படத்தில் நிறையா இருக்குது.
ம். ஆ.
இன்டர்வலுக்கு அப்புறம் அந்த கரெக்டாக அந்த நேர்த்தியான கதை, நேர்த்தியான திரைக்கதை. அதான் பாலாவோட படம் நம்ம இருக்கும் நமக்கு நான் கடவுள் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாலாவோட சினிமா அப்படின்னு நம்ம சொல்லணும்.
ஆமாம்,
ஆனால் ஹீரோயிசத்துக்கு வந்து இந்த படத்தில் வந்து அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இப்போ உள்ள படங்களை வந்து பார்த்திங்கன்னா ஹீரோயிசம் படங்கள் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் ரசிக்க மாட்டாங்க.
ஆ.
ஹீரோயிசம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சினிமா வந்து இப்போ எடுபடாத ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டுருக்கோம். இந்த டைமில் வந்து ஹீரோயிசம் பண்ணுறதுக்குண்டான ஆப்ஷன் இந்த படத்தில் நிறைய இருக்குது. அதை வந்து கரெக்டாக வந்து பாலாசரும் வந்து பண்ணியிருக்க அந்த அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காங்க. ம்.
அருண் விஜய் அதை வந்து பக்காவாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு.
ரொம்ப ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க.
ஆமாம், அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ஒரே லைனில் படத்தை சொன்னோம்னு வைங்களேன், வணங்கான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா யாருக்கும் எப்போதும் எதற்கும் எந்த இடத்திலும் தலை வணங்கான்.
தலைவன்
இது வந்து பாலாவோட தனிப்பட்ட கேரக்டர். பாலா சாரோட நம்ம தனிப்பட்ட கேரக்டர் அப்படி தான், அப்படி தான் எல்லோரும் பேசிக்கிறாங்க.
அவரே இப்போ அவர் யாருக்குமே அவர் வந்து
ஆனால் அவர் அவர் அப்படி இல்லை அப்படிங்காரு.
திரைத்துறையை அப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆ.
அவர் அவரோட சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூடியூப்பில் அவருடைய இன்டர்வியூ வந்து வந்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த சினிமா சாயல் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த படத்தை சொன்னால் அப்படி தான் நீங்கள் சொல்லணும்.
ம்.
வணங்கான் வந்து அந்த படத்தில் விஜய் அவர் ச அருண் விஜய் கேரக்டர் அதுதான்.
ஓ! வணங்கான். ம்.
யாருக்கும் எந்த இடத்துலையும் வந்து அது யாருக்கும்னா வந்து
அது பாலாவுக்கு பொருந்தக்கூடிய, அவருக்கு இயக்குனர் பாலாவுக்கு பொருந்தக்கூடிய இது.
சட்ட திட்டங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா தனி மனித உரிமைகளாக இருக்கட்டும், எதுலேயுமே பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எதுக்காண்டியும் போய் இல்லை எதுக்காண்டியும் போய் வந்து அவர் வந்து கட்டுப்பட மாட்டார் அப்படிங்கிறது எல்லாரும் மனசாட்சிகள்லாம் கட்டுப்பட்டு தான் மனசாட்சிப்படி வாழக்கூடிய ஒருத்தர், ஒரு கேரக்டர்.
ம். கட்டுப்பட மாட்டார். கண்டிப்பாக. ஓ! ம்.
அப்படி தான் நம்ம வந்து அந்த கேரக்டரை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட முடியுது. படத்தில் வந்து எதை தொட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை கால் நல்லா இருக்குது, கடவுள் புண்ணியத்தில் கண்ணு நல்லா இருக்குது, மூக்கு நல்லா இருக்குது, எல்லாமே எல்லா உறுப்புகளும் நல்லா நல்லா இருக்குது. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு குறை இருக்கும்.
கண்டிப்பாக. மாற்றுத்திறனாளி.
ஒன்று கண்கள் தெரியாது, இல்லைன்னா காது கேட்காது, வாய் பேச முடியாது அப்படிங்கிற ஒரு குறைகள் இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளிகள்.
ம்.
அந்த மாற்றுத்திறனா திறனாளிகள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஆர்கனும் கரெக்டாக இருக்கக்கூடிய நம்ம வந்து எல்லா உடல் உறுப்பும் கரெக்டாக இருக்கக்கூடிய நம்ம வந்து அவங்கள வந்து நமக்கு ஈக்குவலாக தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக.
அதனால தான் வந்து அவங்க மாற்றுத்திறனாளி சொல்கிறாங்க. அவங்க நம்மகிட்ட வந்து இல்லாத திறன்கள் வந்து அவங்கள்ட்ட இருக்கும்.
இருக்கும்.
அதை இந்த படத்தில் வந்து நல்லா பதிவு பண்ணியிருக்காங்க.
காமிச்சு
அதே மாதிரி அவங்கக்கிட்ட வந்து நம்மளுடைய பலத்தை வந்து காமி, அதாவது வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் வந்து பலமான மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஈக்குவலான பலமுள்ள ஆள்கள்கிட்ட மோத மாட்டாங்க.
மோத மோத மாட்டாங்க. ம்.
பலவீனமானவர்கள்ட்ட தான் வந்து தங்களுடைய பலத்தை காமிப்பாங்க, பலத்தை காட்ட நினைப்பாங்க.
தன்னுடைய வீரத்தை காட்டணும்னு நினைப்பாங்க. ம்.
ஆனால் அந்த அவங்க வந்து பலவீனமானவர்கள் கிடையாது அப்படிங்கிறது இந்த படத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க.
பதிவு முடியாது. ஓ!
அவங்களுடைய பலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் வந்து பதிவாயிருக்கு.
ம். ம்.
இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் படம் பார்க்கணும். படம் பார்த்தாச்சுன்னா அவங்கள வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம வந்து ஸ்க்ரீனில் உட்கார தே சீட்டில் உட்கார்றது பெரிய விஷயம் உண்மையிலே.
கண்டிப்பாக.
ஏன்னா படம் பார்த்துட்டு வரவங்க வந்து வெளியே வரக்கூடிய ஆடியன்ஸ் வந்து நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு ஒன் வீக் ஆகிட்டு ஒன் வீக்காக படம் நல்லா கூட்டம் இருக்குது, பெரிய விஷயம்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி மூணு நாள் தான் ஒரு படமே கணக்கு, நல்ல கூட்டம் இருக்குது.
ஆமாம். பொங்கலுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே படம் ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லையா?
பத்தாந்தேதி ரிலீஸ் ஆகிருக்கு.
ஆமாம், பத்தாந்தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு.
படத்துக்கு நல்ல கூட்டம் இருக்குது. படம் முடிஞ்சு வெளியில் வரக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது முணங்குவாங்க. நம்ம நிறையா படத்தில் பார்த்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, யார் படமாக இருந்தாலும் சரி, நம்ம தலைவர் படமாக இருந்தாலும் சரி,
ம். அந்த அந்த படத்தோடைய பாடல்கள ஏதோ ஒரு சீனோ, ஏதோ ஒரு ஆமா.
ஏதாச்சும் அதை பற்றி பேசுவாங்க.
ஆ.
இல்லைன்னு சொன்னால் படம் நல்லா இல்லைன்னு சொன்னால் ஏசிட்டு வருவாங்க.
பேசிட்டு அது வருவாங்க கண்டிப்பா. ஆமா.
இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு இறுக்கமும் இருக்காது, ஒரு அந்த படத்தை பற்றின ஒரு விமர்சனம், அந்த படத்தை பற்றி எதாவது பேசுகிறது அதுவுமே இருக்காது, ஒரு ஒன்றுமே இருக்காது.
ம்.
ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸ்,
ஒரு இறுக்கமான மனநிலையில ஏதோ ஒரு அனுபவத்த படிச்சுட்டு ஒரு இரு ஒரு பாரத்தோட வெளிய வர்ற மாரியான ஒரு ஃபீல் இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
ஒரு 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 முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எல்லா பாரமும் பாரமும் இருக்கிற மாதிரி தெரில.
ஓ!
ஏன்னா வந்து எனக்கு வந்து ஒரு சீன் கூட வந்து பார்த்திங்கன்னா, இது நிறைய நம்மளாம் வந்து சினிமா அந்த துறையில் வந்து நம்ம இருந்து இயங்கிட்டு இருக்கனால இது இப்படி எடுத்துக்கலாம், அதை அப்படி எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு நமக்குள்ள ஒரு இதெல்லாம் வந்து ஒரு இது வரும்.
ம், ம்.
அதுக்கு உண்டான வேலையில் கிடையாது.
கிடையாது. ஓ!
அந்த லெவலில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உண்மையிலே பாலா சார் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் சினிமா ஃபீல்டில் இன்றைக்கும் தனி தனித்துவம்.
அவருக்கு உண்டான இடத்த தக்க வச்சுட்டு தான் இருக்கார்.
எப்படி பாலு மகேந்திராவுக்கு ஒரு தனித்துவமோ, பாலச்சந்தர் சாருக்கு ஒரு தனித்துவமோ, ஸ்ரீதர் சாருக்கு ஒரு தனித்துவமோ, மணிரத்னம் சாருக்கு ஒரு தனித்துவம், அந்த இயக்குனர் சினிமா.
கண்டிப்பா. அந்த இயக்குனர் வரிசையில இயக்குனர் சினிமா. ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம். ஆனால் இயக்குனர் சினிமாவுக்கு ஹீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, ஹீரோயிசமுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது.
இம்பார்ட்டன்ட் குடுத்து ஓ! ஓ!
அந்த ஹீரோயிசம் வந்து சூர்யா சார் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும். அவர் மிஸ் பண்ணிட்டார்ல.
அது மிஸ் பண்ணிட்டா சம்திங் ஏதோ ஒரு கடவுள், அது அதாவது எல்லாமே வாய்ப்பு தானே உங்களுக்கு.
மிஸ் பண்ணிட்டார்ல. அ கங்குவாக்கு அவர் அதிக ஆமா கண்டிப்பா. கங்குவாக்கு அதிகமான கால்ஷீட் குடுத்ததுனால, இது அவரால பண்ண முடியாம போச்சா என்னன்னு தெரியல.
எதுவுமே உங்களுக்கு ஏதோ சம்திங் காரணம் உங்களுக்கு ஏதோ வந்து எல்லாமே நம்ம அமையிறது தான்.
ஆமா. கண்டிப்பா.
பாலா சாருக்கும் இது நல்லா அமைஞ்சிட்டு, அருண் விஜய்க்கும் இந்த படம் நல்லா அமைஞ்சிட்டு, அதே மாதிரி நம்மளோட என்ன சூர்யா சார் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு.
ஆ. ம், ம்.
மற்றபடி அந்த காதலிக்க நேரமில்லை படத்தில் வந்து வேற என்ன பேசுகிறதுக்கு அதில் வந்து
இல்ல க காதலிக்க நேரமில்லை படம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பேசக்கூடிய படம் தான்.
ம்
ஆ ஆனா வந்து குடும்பமா போய் பார்க்கறதுக்கு வந்து ம தயங்குனாங்க. திரை திரையரங்குகள்லயே வந்து அ.
இல்லை, நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு வந்து என்ன கருத்து, நான் என்ன யோசிக்கிறேன்னா, சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் ஒரு பேடு இது உண்டு. ஒரு சினிமா துறையில் இருந்தால் அவங்க இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, மோசமான ஒரு மனிதர்களாக வந்து சித்தரிக்கப்படுவாங்க. பார்வைகளும் பொதுவான ஒரு பார்வையும் அப்படி தான் இருக்கும் சினிமானாலே அது வந்துட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியல் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒவ்வொரு துறை தான். நம்ம பணியாற்றக்கூடிய எல்லாமே பொருளாதாரத்தை வந்து இது பண்ணுறதுக்கு, நம்ம வந்து வாழ்க்கை தரத்தை வந்து சரி பண்ணுறதுக்காண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்கவுங்க ஒரு எஜுகேஷன் சார்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு துறையை தேர்ந்தெடுக்கணும்.
கண்டிப்பா. தெரிஞ்சது.
அப்படிங்கும்போது இந்த இன்ஜினியரிங் ஃபீல்டு அப்படிங்கிறது வந்து இன்ஜினியரிங் துறையில் வந்து கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் மக்கள் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து இது பண்ணக்கூடிய ஒரு துறையாக இருக்குது. அந்த துறையில் இருக்கக்கூடிய
கதாநாயகன் கதாநாயகிகளுடைய
அந்த வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த படத்தில் இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அப்படி பதிவு பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக.
அங்கேயும் அந்த துறை வந்து எப்படி எவ்வளோ
இல்லை, அந்த இன்ஜினியரிங் துறையில் வந்து நம்ம வந்து அவங்க நல்லா மேலோங்கி பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அவர்களுக்கு வந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான அந்த பக்குவமோ பெற்றோர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயமோ இல்லை. தாம் எடுக்கிற முடிவை வந்து சரின்னு எடுக்கக்கூடிய ஒரு பெண், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை வந்து காலப்போக்கில் அதை எப்படி அதை எதிர்கொள்கிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல். கதாநாயகனுமே அதே கண்ணோட்டத்தில் திருமணம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டே ஒரு காதலியை வந்து நிச்சயார்த்தத்தோட நம்மளுடைய இதை நிப்பாட்டிக்கிடுவோம், கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகன். ஆனால் இருவருக்குமான மனநிலை வந்து இடைவெளிக்கு அப்புறம் அது எப்படி மாறுது அப்படிங்கிறத வந்து இது பண்ணியிருக்காங்க.
பார்க்கணும்.
இப்போ பார்க்க வேண்டிய படம், அனைவருமே வந்து இப்போ இருக்கிற சூழலில் வந்து பார்க்க வேண்டிய படம். நல்ல ஒரு காதலிக்க நேரமில்லை
ஆனால் நீங்கள் வணங்கான்னு பார்க்கல, நான் வந்து அந்த காதலிக்க நேரம் படம் பார்க்கல. பார்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக பேசலாம்.
அந்த படத்தை பற்றி இன்னும் கொஞ்சம்
இப்போதைக்கு நம்ம வந்து இந்த பொங்கல் சினிமா வந்து இதோட நிறைவு செய்யலாமா? வேறு எதுவும் தகவல் இருக்கா?
பத்து வருஷம் கழித்து வந்த மதகஜ ராஜா வந்து வியாபார ரீதியாக நல்ல வசூலில் போயிட்டுருக்கு.
ம்,
அவர் சுந்தர்சி அவருக்குன்னு உண்டான அந்த ஃபார்முலாவை வந்து ஆமாம், ஏன்னா சந்தானம் வந்து அவர்கள் வந்து ஹீரோவாக போய் அவருடைய ட்ராக்கை மாறினாலும் அந்த கதாநாயகனாக இல்லாமல் ஒரு ஒரு காமெடியனாக பார்க்கும்போது வந்து மக்கள் வந்து அந்த விஷாலுக்கு ஒரு ஸ்டெப் கூடவே சந்தானத்துடைய போர்ஷன் வந்து இந்த படத்தில் அதிகமாக இருக்குது.
இப்போ நல்லா கூட்டம் இருக்குது அந்த படத்துக்கு. அந்த பழைய படம் பார்த்த ஒரு ஃபீல். ஏன்னா இருக்கு
அவருடைய வரக்கூடிய எல்லா சீன்ஸுமே வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க.
சந்தா சந்தானம் வந்து பீக்கில் நல்ல பீக்கில் இருக்கும்போது எடுத்த படம் அது.
பீக்கில் இருக்கும்போது எடுத்த படம். ஏன்னா இப்போ ஆடியன்ஸ் எல்லாரும் விரும்புகிறது வந்து மீண்டும் அதே சந்தானத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ஆடியன்ஸோடைய விருப்பம். ஏன்னா வந்து திரையரங்கில் வந்து எதை பற்றியுமே யோசிக்காமல் வந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருந்தாப்புல சுந்தர்சி.
சிரிக்க வச்சிருக்கேன். ஆ, சுந்தர் சி படம் எப்போவுமே அப்படி தானே.
அதில் சந்தானத்துடைய ரோல் வந்து நல்லா பேசக்கூடிய.
விஷாலை பற்றி படத்தில் விஷாலுக்குள்ள ஆக்ஷன்
விஷால் வந்து ரெகுலராக உள்ள இதுதான், அவர் எப்போதுமே உள்ள இது. நம்மளுக்கு வந்து விஷாலோட ஒரு ஸ்டெப் வந்து அந்த படத்தில் சந்தானம் எடுத்துட்டாப்புல. அதை விட வந்து மறைந்து போன மனோபாலா அவர்கள் வந்து ஒரு காமன் நேரம் ஒரு அருமையான பேசாமல் ஒரு சார்லி சாப்ளின் மாதிரி வந்து ஒரு கேரக்டர் அவருக்கு கொடுத்து ஒரு இறந்து போயிருந்தார். அந்த பாடியை வச்சு நம்ம மகளிர் மட்டும் இல்லை நாகேஷ் சார் பண்ண அதே கேரக்டர் நமக்கு அந்த சீன் தான் கண்ணுக்கு முன்னாடி வருது. உண்மையிலேயே அது நாகேஷ் சார் வந்து அவர் ஒரு லெஜெண்ட், அவர் ஒரு ஒரு குவாலிட்டியாக பண்ணியிருப்பாப்புல. இந்த காலத்தில் வந்து அந்த மனோபாலா வந்து அதே மாதிரியான ஒரு கேரக்டர், ஒரு காமனி நேரம் திரையரங்கு வந்து சும்மா கிழிச்சு எரிஞ்சிருந்தார். அந்த அளவுக்கு அவருடைய கேரக்டர் அவர் இந்த நேரத்தில் இல்லை. ஆனால் பத்து வருஷம் கழித்து வந்திருக்க அந்த படம் வந்து மனோபாலா சாரை வந்து நம்ம வந்து ரொம்ப பேசக்கூடிய அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்காருன்னு சொல்லலாம். அவருடைய கேரக்டரும் அந்த படத்தில் வந்து ரொம்ப நகைச்சுவை ததும்ப இருக்குது.
இப்போ தேவையான இளைஞர்களுக்கு தேவையான கிளாமர்ஸும் தேவையான அளவுக்கு சுந்தர்சி வந்து அதிகமாகவே சுந்தர்சி படத்தில் இருக்கக்கூடிய ஃபில்ஃபில் பண்ணியிருக்காரு.
அது சுந்தர்சி சார் படம்னாலே வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து அது வந்து யாருக்கும் பெரிய
பத்து வருஷம் கழித்து வந்தாலும் நம்பர் ஒன்னில் ஆனால் மதகஜ ராஜா இருக்குது அப்படிங்கிறத நம்பர் ஒன்னில் வசூல் ரீதியாக வசூல் ரீதியாக வந்து நம்பர் ஒன்னில் அதுதான் இருக்குது அப்படின்ட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் சொல்லிகிட்டு இருக்கு.
நம்பர் ஒன்னாக தான் இருக்குது வசூல் ரீதியாக. சரி சரி, ஓகே. வேறு தகவல்
அடுத்த கட்ட படங்களை பார்த்துட்டு நம்ம அடுத்தாலே வரக்கூடிய நாட்களில் வந்து பேசியிருக்கோம் கண்டிப்பாக.
இப்போ அந்த பொங்கலுக்கு வந்திருக்கக்கூடிய படங்கள்லாம் மூணு படங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஆமாம், மூணு படங்களுமே வந்து மக்களுக்கான படங்கள் சினிமா தான்.
ஆமாம், இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டின்னா இயக்குனர் இமயம் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய படம் வந்துச்சு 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 திருப்பி திரையரங்கில் ஓடுதா என்னன்னே தெரியாத அளவுக்கு சத்தமே இல்லாமல் போயிட்டுருக்கு.
அது வந்து தெலுங்கு ஃபிலிம், அது வந்து டப்பிங் பண்ணி தானே வந்து
தெலுங்கு படமாக இருந்தாலுமே வந்து தெலுங்கு படங்கள், கன்னட படங்கள், மலையாள படங்கள் வந்து தமிழ்நாட்டில் சங்கப்படும் தெலுங்குலேயே வந்து போகலை.
அங்கேயே ஆந்திராலே ஆந்திராலே அந்த படம் சரியாக போகலை அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து
அந்த ஸ்டேட்லேயே வந்து படங்கள், ஏன்னா சங்கருக்குண்டான அந்த தனித்துவம் இல்லை அப்படிங்கிறத மாறிடுச்சு.
இல்லை, அது மக்கள் ரசனை கொஞ்சம் மாறி இருக்குது. சங்கர் சார் படங்கள் வந்து இந்தியன் டூக்கும் இதே மாதிரி தான் வந்து ஒரு
ஏன்னா இந்த பொங்கல் திரைப்பட போட்டிகளில் சங்கர் படமும் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்த படம்.
ம்
ஆனால் பேசப்பட முடியாமல் இல்லை இல்லை நம்ம பாலா எப்படி ஒரு இயக்குனர் இதில் இது பண்ணால், அதே மாதிரி சங்கர் வந்து ஒரு பிரம்மாண்ட இயக்குனருங்கிற ஒரு இதில் வந்து நம்ம வந்து மக்கள் எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அப்படியே எதிர்பார்ப்பெல்லாம் இருக்குது. அப்போ மக்கள்கிட்ட மக்கள் வந்து படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் படத்துக்கு போகிறாங்க.
சங்கர் படம் அப்படிங்கிற அந்த கண்ணோட்டத்தில் போன ஆடியன்ஸுக்கு அது ஏமாற்றம் அப்படிங்கிறது தான் நம்ம கேள்விப்பட்டோம்.
இருக்கு. ம் ம் படம் அது எப்படி போணுச்சு அது எதுவும் தெரியுமா அதை பற்றி?
அதனுடைய அதான் அதனுடைய இதுக்குள்ளே போகலை.
நானுமே அதெல்லாம் கவனிக்கலை.
ஏகே அவர்களுடைய படத்துடைய தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம் ஓ, பிப்ரவரி ஆறு விடாமுயற்சி.
பிப்ரவரி ஆறு விடாமுயற்சி. பிப்ரவரி ஆறு பொங்கலுக்கு வர வேண்டிய படம்.
ஓகே ஓகே.
பொங்கலுக்கு வராதனால சில படங்கள் வந்து ஃப்ரீயாக அவங்களுடைய தேதிகள் அவங்களுக்கு இலகுவாக கிடச்சிது. அதனால் அந்த மதகஜ ராஜாலாம் வந்து ஏகே அவர்களுடைய படம் வராதனால பொங்கலுக்கு வந்து சிறு சிறு படங்கள் வந்து பேசக்கூடிய அளவுக்கு உள்ள இதாக இருக்குது.
பேசக்கூடிய அளவில்
இது மாதிரி பெரிய நடிகர்களுடைய படங்கள் இனிமேல் வந்து விழா காலங்களில் வராமல் வேறு தேதிகளில் வரும்போது, மற்ற சிறு தயாரிப்பாளர்களுடைய படங்கள் வந்து விழா காலங்களில் வரும்போது அவங்க பொருளாதார ரீதியாக
ஒரு சேஃபாக
அதுக்கு இந்த பொங்கல் வந்து ஒரு உதாரணமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
நல்லா
நாலு படங்கள் ரிலீஸ் ஆனாலுமே நாலு படங்களுமே ஓரளவுக்கு கிராஜுவலாக போயிட்டுருக்கு. வரக்கூடிய காலங்களில் பிப்ரவரி ஆறு விடாமுயற்சியை
ஆனால் பிப்ரவரி நமக்கு பேசுகிறதுக்கு காதல் சினிமாக்களை பற்றி நிறைய பேசணும். ஏன்னா வந்து காதலர் தினம் தான் பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு காதலர் தினம்.
பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து ஆனால் அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவர் இது பண்ணி இருக்கிறாப்புல.
அதில் வந்து நிறைய கன்ஃபியூஸ் இருக்குது. அதில் வேலண்டைன்ஸ் டேன்னு ஒன்று, அது வந்து நண்பர்கள் தினம்பாங்க, காதலர் தினம், ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி ஒரு குழப்பத்திலே போயிட்டுருக்கும் அது.
ஆ ஆமாம், போயிட்டுருக்கோம்.
ஆனால் அந்த காதலர் தினத்தை காதலை மையமாக வச்சு எடுத்த படங்களை பற்றி நம்ம நிறைய பேசலாம் அடுத்தாப்புல.
கண்டிப்பாக அடுத்த டாப்பிக்கில் நம்ம வரக்கூடியதில். வணக்கம்.